உயிரினால் குறைவில்லா உலகேழ் தன்னுள் ஒடுக்கி தயிர் வெண்ணெய் உண்டானை தடங்குருகூர் சடகோபன் செய்யிரில் சொல்லிசை மாலை ஆயிரத்துள் இப்பத்தால் வைரஞ்சேர் பிறப்பறுத்து வைகுந்தம் நண்ணுவரே என்று பாடுகிறார். செருப்பை வெளியிலே விட்டுவிட்டு கோயிலுள் சென்று என்ன ஆனதோ என்று எண்ணிக்கொண்டே சேவித்தால் அது நன்றாயிருக்காதல்லவா? அதுபோல ஆகிவிடக்கூடாது என்பதற்காக அந்த எம்பெருமான் பிரளயம் வந்து எல்லாவற்றையும் அழித்துவிட்டால் என்னாவது என்று பிரம்மன், சிவன், தேவர்கள், மனிதர்கள், தாவரம், விலங்கினம் என எண்ணற்ற ஜீவாத்ம வஸ்துக்களால் பரிபூர்ணமாக நிறைந்துள்ள 7 உலகங்களையும் ஒன்று மீதமில்லாமல் விழுங்கி தன் சங்கல்ப சக்தியாலே தன் திருவயிற்றினுள் அடக்கி வைத்துக் கொண்டான். அனைத்தும் பாதுகாப்பாக உள்ளது என்று தெரிந்த பின்னர் கர்ப்பிணிகள் தன் வயிற்றில் உள்ள பிள்ளைக்கு உணவளிக்க உண்பது போல தயிரும் வெண்ணையும் எடுத்து அமுது செய்தான். இப்படிப்பட்ட எம்பெருமான் விஷயமாக அவன் விரும்பாத உயிர், உடல், அழகு, அறிவு, ஆடை, ஆபரணம் என்று எதுவுமே எனக்கு வேண்டாம் என்கிறாரே, இப்படியும் ஒரு பக்தர் இருக்க முடியுமோ என்பதை கண்டுகளிக்க திரண்டு வந்த ஸ்ரீ வைஷ்ணவர்கள் அனைவரும் அடையும்படியாக மிகுந்த பரப்பு கொண்ட ஆழ்வார் திருநகரியின் எஜமானாராகிய நம்மாழ்வார் அருளி செய்த இசையோடு கூடின சொல் மாலையாகிய 1000 பாட்டினுள்ளே இந்த பதிகத்தினால், அதாவது இந்த 10 பாசுரங்களை சேவிப்பதினால் இவர் இப்படி உடம்பு வேண்டாம் உயிர் வேண்டாம் என்று தள்ளினாலும் விடாதபடி கால் பேரி, அதாவது உரம் போட்டு போட்டு முதிர்ந்து கிடக்கிற சம்சார விருட்சத்தை அடி அறுத்து பரமபதத்தை கிட்டப் பெறுவர் என்று இந்த பதிகத்தின் பலனை அருளி செய்கிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.